ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் லெம்கனுடைய ரிவர்சபிள் எம்பி ஃப்ளோ தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் லிம்கன் கம்பெனியுடைய ரிவர்சபிள் எம்பி ஃப்ளோ தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது குறைவான பயன்பாட்டுக்கு தான் வந்து பயன்படுத்தி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த எம்பி ஃப்ளோவுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பக்கத்தில் சன்னம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க லிம்கனில் எம்பி ஃப்ளோ தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்கடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே